வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். நன்முகை அப்படிங்கிற பாப்பா முதலமைச்சர் கடலூருக்கு போனார்ல, கடலூருக்கு போனப்ப மத்திய அரசாங்கம் 2152 கோடி ரூபாய் தரமாட்டாங்க, புதிய கல்விக் கொள்கையில சேர்ந்தாதான் தருவேன்னு சொல்றாங்க அப்படின்னு அங்கே பேசியிருக்காரு. உடனே நன்முகை அப்படிங்கிற பாப்பா மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்னா என்ன, நான் சேர்த்த 10,000 உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு அந்த சிறுமி கொடுத்துருக்கு பாருங்க, எல்கேஜி படிக்கக்கூடிய சிறுமி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் செய்தி போட்டாங்க. பாஜக சொன்னாங்க, கரெக்டு தான், நன்முகை அப்படிங்கிற பாப்பா 10,000 ரூபாய் கொடுத்துருக்கு. நன்முகை பாப்பாவுடைய அப்பா யாரு தெரியுமா? பால கலைக்கோவன். யார் இந்த பால கலைக்கோவன்? கடலூர் மாவட்ட திமுகவுடைய மருத்துவர் அணியுடைய அமைப்பாளராக இருக்காரு, திமுக பொறுப்புல இருக்கிறவர். அப்ப திமுக காரங்க வீட்டு குழந்தை அது. அப்ப இப்படி பேசுறதுல ஆச்சரியம் இல்லை. அவரே பால கலைக்கோவனே இது மாதிரி பேச சொல்லி வீடியோ எடுத்து இப்படி போட்டிருக்கலாம். சாமானிய பொதுமக்கள் யாராவது சொன்னாங்களா? ஏன்னா சாமானிய பொதுமக்கள் அவங்க வீட்டு பிள்ளைங்க மூணு மூணு மொழிகள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுத்தாங்க. இப்ப இன்னொன்னு தமிழக மீடியாக்கள் இன்னொரு ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு சிறுமி, ஜாக்லின் ரோஸ் அப்படிங்கிற ஒரு சிறுமி, அவங்க வந்து 5000 ரூபாயை நான் வந்து முதலமைச்சருடைய நிவாரண நிதிக்கு வழங்குறேன், நான் சேர்த்து வச்ச மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்னா என்ன, நான் சேர்த்து வச்ச 5000 கொடுக்குறேன் அப்படின்னு ஜாக்லின் ரோஸ் அப்படிங்கிற ஒரு சிறுமி வழங்கியதாக தமிழக மீடியாக்கள் செய்தி போடுறாங்க. பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, இது பழைய காலம் கிடையாது, இது சோசியல் மீடியா காலம். ஜாக்லின் ரோஸ் அப்படிங்கிற அந்த சிறுமியுடைய யூனிஃபார்மை பாருங்க, ஸ்கூல் யூனிஃபார்மை பாருங்க. ட்ரினிட்டி சென்ட்ரல் ஸ்கூல் சித்திரங்கோடு, அந்த பள்ளியில படிக்கிறாங்க அந்த குழந்தை. ட்ரினிட்டி சென்ட்ரல் ஸ்கூல் பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎஸ்இ பள்ளி, 3 மொழிகள் ஹிந்தியை கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளி தான் அந்த ட்ரினிட்டி சென்ட்ரல் ஸ்கூல். அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க அந்த சிறுமி. அப்போ சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிறவங்க, திமுக காரங்க வீட்டு குழந்தைங்க, இவங்க தான் எங்களுக்கு வந்து 2 மொழி வேணும் 2 மொழி வேணும் அப்படின்னு சொல்றாங்களே தவிர சாமானிய பொதுமக்கள் வந்து சொல்றாங்களா? அரசு பள்ளியில படிக்கக்கூடிய தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய பெற்றோர்கள்ட்ட போய் கேட்டீங்களா? நிறைய மொழிகள் படிக்கணும், சிபிஎஸ்இ ஸ்கூல்ல இருக்கிற மாதிரியே குவாலிட்டியான எஜுகேஷன் இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. ஸோ இந்த டிராமா இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, இது 2025 சோசியல் மீடியா காலம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்க இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருக்காரா? முதலமைச்சர் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு. அமித்ஷா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? தொகுதி மறுசீரமைப்பு பண்ணுனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சீட்டு கூட குறையாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா குறிப்பிட்டிருக்காரு. அமித்ஷா அவர்கள் பேசும்போதே கூடவே அண்ணாமலையும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு வைக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் சொன்னாங்க. ஆனா பிரதமர் மோடி கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது நடக்காது, விகிதாச்சார அடிப்படையில் தான் தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் தென் மாநிலங்களுக்கு ஒரு சீட்டு கூட குறையாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் உறுதிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு இப்ப செய்திகள் வெளிவந்திருக்கு.
ஸோ இதன் காரணமாக திமுக மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாங்களா, உடனே அதை டைவர்ட் பண்ணிட்டு தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனேயே தமிழக பாஜக ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. ஏன்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே தென் மாநிலங்களுக்கு ஒரு சீட்டு கூட குறையாது அப்படின்னு உறுதிப்பட தெரிவிச்சிருக்காரு வாயால. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக் 181 அப்படிங்கிற நம்பரை டெஃபினட்டா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு செய்தித்தாள்கள் எடுத்து பார்த்தாலே பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குறித்த செய்திகளை அதிகமாக பார்க்க முடியுது. சட்டம் ஒழுங்குடைய ஏடிஜி சர்க்குலர்லாம் வந்து அனுப்பியிருக்காரு, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருச்சு, ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சர்க்குலர்லாம் வந்து அனுப்பியிருக்காரு. அப்போ பெற்றோர்கள் உஷாரா இருக்கணும். பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு 181 அப்படிங்கிற நம்பரை வந்து சொல்லித்தரணும். தமிழக காவல்துறை இந்த நம்பரை அபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. பாலியல் தொந்தரவா 181 அப்படிங்கிற அந்த நம்பரை அழைத்து புகார் அளியுங்கள், உடனே தடுத்து நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காவல்துறை 181 அப்படிங்கிற நம்பரை அபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. பெற்றோர்கள் உங்க பிள்ளைங்கள்ட்ட சொல்லுங்க, யாராவது குட் டச் பேட் டச்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. யாராவது மிஸ்பிஹேவ் பண்றாங்க அப்படின்னா தைரியமாக வந்து வீட்டில் வந்து பேரண்ட்கிட்ட சொல்ல சொல்லுங்க. 181 அப்படிங்கிற நம்பர் பற்றிய விழிப்புணர்வு கொடுங்க. ஆல்ரெடி 1098 அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு, சைல்டு கேர் ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி தான் சமீபத்தில் தமிழகத்தில் பள்ளி மாணவிகள் தங்களுக்கு நேர்ந்த பாலியல் துன்புறுத்தலை சொன்னாங்க. 1098 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி தான் சொன்னாங்க. அப்போ 181 அப்படிங்கிற நம்பரை பற்றியும் 1098 அப்படிங்கிற நம்பரை பற்றியும் தங்களுடைய குழந்தைகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க அப்படிங்கிறத இந்த மூணாவது டாபிக்ல சொல்லிக்கிறேன். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாட்டிய madan gowri அப்படிங்கிறது நாலாவது டாபிக். madan gowri பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் 2024 பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் கேம் அப்போ பாகிஸ்தான் ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட போட்டோ பிடிச்சி என்ன சொல்லியிருந்தாருன்னா, no hate only love, south is different bro அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாரு. ஓகே, இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு? சாம்பியன்ஸ் டிராஃபி கேமு பாகிஸ்தானில் நடக்குது. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the tournament, ரெண்டு போட்டியிலையும் தோத்துட்டாங்க, வெளியேறிட்டாங்க. ஆஸ்திரேலியா இங்கிலாந்து போட்டி நடக்கும்போது அந்த கிரவுண்டில், லாகூர் கிரவுண்டில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்திய தேசிய கொடியை வந்து பிடிச்சிட்டு உட்காந்து கேம் பார்த்துருக்காரு. உடனே அங்கே வந்த சில பேர் செக்யூரிட்டியெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா, இந்திய தேசிய கொடியை பிடுங்கிட்டு அவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இங்கே உட்காந்துக்கிட்டு Madan Gowri no hate only love, south is different bro அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அங்கே பாகிஸ்தானில் இந்தியாவையே எனிமி மாதிரி தான் பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா சாம்பியன்ஸ் டிராஃபியில் மொத்தம் 8 நாடுகள் வந்து கலந்துக்குது. 8 நாடுகளுடைய தேசிய கொடியும் பறக்கணும், கிரவுண்டுக்கு முன்பாக அது வந்து பறக்கணும். இதுதான் ரூலு, ஐசிசியுடைய ரூல் இதுதான். இந்தியா வந்து பாகிஸ்தானில் இந்தியா போய் விளையாண்டா பாதுகாப்பு குறைபாடு எங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து பாகிஸ்தானில் போய் விளையாட வந்து மறுக்கிறாங்க. அதனால இந்தியா பாகிஸ்தான் கேம் மட்டும் பாகிஸ்தானுக்கு வெளியில வந்து நடக்குது.
பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்கணும், இந்தியாவுடைய தேசிய கொடியும் அந்த 7 நாடுகளோட சேர்ந்து அவங்க வந்து பறக்க வச்சிருக்கணும். ஆனால் கிரவுண்டுக்கு முன்பாக இந்திய தேசிய கொடி மட்டும் இல்லை, மற்ற நாடுகளுடைய தேசிய கொடியெல்லாம் பறக்குது, இந்திய தேசிய கொடியை மட்டும் பறக்க விடலை. ஸோ அப்படி தான் பாகிஸ்தான் அப்படின்னாலே இந்தியாவுக்கு எதிராக தான் அவங்களுடைய சிந்தனை செயல்பாடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே உட்காந்துக்கிட்டு madan gowri வந்து only love no hate, south is different bro அப்படின்லாம் வந்து போடுறது பதிவுக்கு வேணால் நல்லா இருக்கும். ஆனால் ப்ராக்டிக்கலாக அங்கே வந்து பாகிஸ்தானை இந்தியாவை எதிரியாக தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.